E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எஸ்டபிள்யூபி சம்பந்தமாக நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய, கமெண்ட்ஸில் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடை காண்றதுக்கு முற்படுறோம். முதல் கேள்வி, If I have three lakhs at age forty five, how can I plan safe for monthly income using S W P அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காரு. மூணு லட்ச ரூபாயை வச்சு அவருக்கு எஸ்டபிள்யூபி பிளான் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஆறு பர்சன்ட் இல்லைன்னா ஏழு பர்சன்டேஜ் நம்ம எஸ்டபிள்யூபி மூலமாக எடுத்துக்கலாம். Is three lakhs enough to generate five thousand monthly income with S W P or should I combine it with other investments? மூணு லட்ச ரூபாங்கிறது போதுமான பணமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐயாயிரம் ரூபாய் எஸ்ஐபிக்கு ஐயாயிரம் ரூபாய் எஸ்ஐபிக்கு மூணு லட்ச ரூபா கண்டிப்பாக பத்தாது. நம்ம குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு பர்சன்டேஜ் எடுத்தோம் அப்படின்னு மூணு லட்ச ரூபாய்க்கு வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபா தான் கிடைக்கும், which is thousand five hundred rupees per month. இப்போ ஐயாயிரம் ரூபா அவருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபாயாவது அவர் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா தான் ஒரு ஆறாயிரம் ரூபா கிட்ட வரும். பத்து லட்ச ரூபாய்க்கு ஆறு பர்சன்டேஜ் அப்படின்னா அறுபதாயிரம் ரூபா வருது. ஸோ மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் இல்லைன்னா ஏழு பர்சன்டேஜ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா செவன்ட்டி தௌசண்ட் வருது, which is hardly six thousand rupees per month அவங்க லைஃப் லாங் எடுத்துகிட்டே இருக்கலாம். How do I calculate the right withdrawal amount so that my three lakh corpus doesn't finish early? மூணு லட்ச ரூபா அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, அது தீந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சாருன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ மூணு லட்ச ரூபா போட்டாங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஆறு பர்சன்டேஜ்னு வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபா எடுப்பாங்க. இல்லைன்னா மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துகிட்டு இருப்பார். ஒரு முப்பது வருஷம் எடுத்த பிறகும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அந்த கார்பஸ்ஸு இன்டாக்டாக இருக்கும். உண்மையை சொல்லணுன்னா அதை விட அது வளர்ந்து தான் இருக்கும். ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் பேஸ்டு பண்ணி இப்போ நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ரெண்டாயிரத்தி பத்தில் ஒருத்தர் ஜூன் மாதம் மூணு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. நூற்றி எண்பது மாதம் எஸ்டபிள்யூபி அவர் எடுக்கிறாரு. மாதம் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. இது நான் சொல்கிறது ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் அவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால், நூற்றி எண்பது மாதங்களுக்கு அவர் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் எடுத்த டோட்டல் தொகை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாலாயிரம் ரூபா. அவர் இன்வெஸ்ட் பண்ணது மூணு லட்சம், எடுத்தது மூணு லட்சத்தி நாலாயிரம் ரூபா. அது போக அவருக்கு இந்த நூற்றி எண்பது மாதங்கள் கழித்து கரண்ட் வேல்யூ எவ்வளோவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா இருக்கும். இது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் ஹைப்ரிட் ஃபண்டில் ஒர்க் அவுட் ஆகுது. இதே இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதிலாக அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் எடுக்கிறாரு அப்படின்னு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது விட்ராயல்ஸ் பண்ணியிருப்பார். இரநூத்தி நாற்பது மாதங்கள் விட்ராயல் பண்ணியிருப்பார்.
மொத்தம் அவர் எடுத்த தொகை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் எடுத்திருப்பார். இன்றைக்கி அதோட கரண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்சம் ரூபாய் இருந்திருக்கும். அவர் இன்வெஸ்ட் பண்ணது மூணு லட்சம், எடுத்தது ஆறு லட்சம், நாலு லட்சம், கரண்ட் வேல்யூ வந்து பத்தொம்போது லட்சம். இது வந்து கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி நாலு பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகுது. இது நான் சொல்லியிருக்கிறது ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில். இதே இது அவர் ஒரு மல்டி அசட் ஃபண்டில் இல்லைன்னா அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்டில் போட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை விட இன்னும் கூடுதலான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. What type of mutual fund, equity, debt or hybrid, எது நான் போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. I use for low risk S W P age at age forty five அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. டெட்டில் போடணுமா, ஈக்விட்டியில் போடணுமா, ஹைப்ரிட்டில் போடணுமான்னு சொல்லி கேட்டிருக்காரு. எப்பவுமே எஸ்டபிள்யூபி பிளான் பண்ணும்பொழுது நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, அக்குமுலேஷன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது. அக்குமுலேஷன் ஸ்டேஜ் அப்படின்னா அந்த பணம் வளர்வதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய இடைவெளி தான் அக்குமுலேஷன் ஸ்டேஜ். நம்ம எப்பயிலிருந்து எஸ்டபிள்யூபி இல்லைன்னா பென்ஷன் மாதிரி வேணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அது வந்து அந்த பென்ஷன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த அக்குமுலேஷன் ஸ்டேஜ் வரைக்கும் ஈக்விட்டியில் வச்சுட்டு இருந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டேஜில் ஹைப்ரிட் ஃபண்டில் இருந்தது அப்படின்னு அந்த மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு தகுந்த மாதிரி அது வந்து ஃபண்டு பெர்ஃபார்ம் பண்ணும். ஒருவேளை அதே ஈக்விட்டி ஃபண்டுலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டி ஃபண்டுலேயே வைக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம ஒரு ஹை ரிஸ்க் டேக்கர் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அதில் வச்சுக்கலாம். பட் ஆனால் அது அட்வைசபிள் கிடையாது. ஹைப்ரிட் ஃபண்டுலேயோ இல்லை ஒரு மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்டுலேயோ போனாங்க அப்படின்னா அது டைனமிக்காக ஃபண்ட் மேனேஜர் வந்து ஈக்விட்டி, டெட்டு அந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு மாற்றிட்டு இருப்பார். ஒருவேளை மார்க்கெட் வந்து ஸ்லக்கிஷாகவே போகுது அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். பல பீரியடில் அந்த மாதிரி ஆயிருக்கு. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தொடர்ச்சியாக ஈக்விட்டி மார்க்கெட் வந்து zero returns, three returns, five percent ரிட்டர்ன்ஸில் market வந்து அப்படியே ஃப்ளாட்டாக போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி உள்ள விஷயத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டியில் நம்ம வச்சுருந்தோம்னா கேபிட்டல் இரோஷன் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோவை டெட் போர்ட்ஃபோலியோவுக்கு ஃபண்ட் மேனேஜர் மாற்றி வச்சுட்டாரு அப்படின்னு டெட் போர்ட்ஃபோலியோவில் ஒரு எயிட் டு நைன் பர்சன்டேஜ் அவருக்கு கிடைக்கும். அந்த எயிட் டு நைன் பர்சன்டேஜை வச்சு இந்த டிஸ்ட்ரிபியூஷன் அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால ஹைப்ரிட் இல்லைன்னா மல்டி அசெட் ஃபண்டு அந்த மாதிரி உள்ள ஃபண்டு நம்ம சூஸ் பண்ணுறது நல்லது. Can I start S W P immediately after investing three lakhs or should I wait for certain period அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக வெயிட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப நல்லது. என்ன, அந்த ஃபண்டு வளர்றதுக்கு கொஞ்சம் நம்ம டைம் கொடுத்தோன்னே நல்லது. அது இல்லாமல் ஒரு சில பேர் வந்து போட்டுட்டு அடுத்த மாதத்துலேருந்து வேணும்னு சொல்லி கேட்குறாங்க, இல்லை அடுத்த வருஷத்துலேருந்து எனக்கு வருஷ கடைசியில் பேங்க்கில் தர மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரி பண்ணலாமான்னா பண்ணலாம். பட் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் நம்ம அதுக்கு கொடுத்து அந்த பணத்தை வளர விட்டுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கூடுதலான வளர்ச்சி வந்து இருக்கும். If I live another thirty thirty five years, how should I balance between growth and monthly income from S W P அப்படின்னு சொல்கிறாரு. இவர் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருக்க போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இவர் பென்ஷன் எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது அந்த கேள்வியில் அவர் சொல்லலை. இப்போ இந்த எஸ்டபிள்யூபிக்கு நம்ம ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இல்லை இருபத்தஞ்சி வருஷம் நம்ம அக்குமுலேட் பண்ணிவிட்டு நம்ம அதுலேருந்து எஸ்டபிள்யூபி போட்டோம்னா தான் ஐடியலாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசு இல்லை முப்பத்தஞ்சு வயசில் வேலைக்கு சேர்றாங்க, இல்லை வேலை பார்க்குறாங்க, அவங்க பென்ஷன் சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து பென்ஷனுக்கான பீரியட் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணுறது ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இல்லைன்னா அறுபது வயசாக இருக்கலாம், இல்லை ஐம்பத்தெட்டு வயசாக இருக்கலாம். அது வரைக்கும் அவங்க அக்குமுலேஷன் ஸ்டேஜில் வச்சு பணத்தை சேர்த்துட்டு அதை பெருக்கிட்டு அந்த ஐம்பத்தஞ்சாவது வயசு இல்லைன்னா அறுபதாவது வயசுலேருந்து அவங்க எஸ்டபிள்யூபி போட்டாங்க அப்படின்னு ஐடியலாக இருக்கும். ஒருவேளை அவருக்கு வயசு ஐம்பத்தி மூணு இருக்குது, ஐம்பத்தஞ்சில் ரிட்டையர் ஆகிறாரு அப்படின்னா ஐம்பத்தி மூணில் பணத்தை போட்டுட்டு ரெண்டு வருஷம் ஃபண்டை வளர விட்டுட்டு மூணாவது வருஷத்துலேருந்து பென்ஷனாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் தாராளமாக எடுத்துக்கலாம். How should I balance between growth and monthly income அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு பதில் என்ன அப்படின்னு, நீங்கள் க்ரோத் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பென்ஷனுக்கு முன்னாடி பண்ண வைக்கிறது தான் அக்ரெசிவ் ஃபண்ட்ஸுக்கு போனால் அது கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே என்ன சொல்லிடுவாங்க, எனக்கு ரொம்ப ஏறவும் வேணாம் ரொம்ப இறங்க வேணாம், எனக்கு மாடரேட்டாக இருந்தால் போதும்னு சொல்லி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்களுக்கு ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ இல்லை அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ போட்டுட்டு வந்தால் அந்த வளர்ச்சி கண்டிப்பாக சாத்தியமாக இருக்கும். Can I increase the monthly withdrawal amount later if my expenses grow, will it affect my capital badly அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அன்பரே, இன்க்ரிமெண்டல் நீங்கள் இன்ஃப்ளேஷனுக்கு தகுந்த மாதிரி சிக்ஸ் டு செவன் பர்சன்டேஜ் உயர்த்திட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் கார்பஸ்ஸு பெரிய லெவலு குறையறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. பல சமயங்களில் முப்பது வருஷம் வர வேண்டிய கார்பஸ் இன்க்ரிமெண்டலில் நம்ம போனோம் அப்படின்னு இருபது வருஷத்துலேயே குறைஞ்சிடுற மாதிரி தான் கணக்குகள் காமிக்குது நம்மளுக்கு. ஸோ ஒருத்தர் வந்து ரெண்டு விஷயம் பண்ணணும். உங்களுக்கு இன்க்ரிமெண்டலில் நீங்கள் பணம் வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம சேர்க்கும் போதும் அதே மாதிரி இன்க்ரிமெண்டலில் சேர்த்தா தான் நம்ம இன்க்ரிமெண்டலில் பணம் எடுக்கிறதுக்கும் ஏதுவாக இருக்கும். இல்லை நான் வந்து ஒரே மாதிரியான சேமிப்பு தான் நான் பண்ணிகிட்ருப்பேன், இல்லைன்னா ஒரு தடவை தான் நான் பண்ணுவேன், இல்லை சில தடவை மட்டும்தான் நான் பண்ணுவேன், ஆனால் எனக்கு வரக்கூடிய பணம் மட்டும் இன்க்ரிமெண்டலில் வந்துட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந் அந்த பென்ஷன் வழங்கும் முறை எஸ்டபிள்யூபி வந்து நீண்ட காலத்துக்கு அது கரெக்டாக வராது. அந்த கார்பஸ் வந்து ஜீரோவாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Is it better to put one point five lakhs in S W P and keep the rest in emergency fund or F D அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
எஃப்டிலையும் எஸ்டபிள்யூபிலையும் நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால், எஃப்டியில் வந்து நம்மளுக்கு செவன் டு எயிட் பர்சன்டேஜ் கிடச்சிட்ருக்கு. எஸ்டபிள்யூபியில் வந்து எஸ்டபிள்யூபியில் வளரக்கூடிய ஃபண்ட் வந்து இதை விட கூடுதலான ரிட்டர்ன் தான் வருது அப்படிங்கிறது ஹிஸ்டாரிக்கல் தரவுகள் சொல்லுது. இப்போ நம்மளுக்கு வந்து எஃப்டியில் போனால் என்ன ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சமீபத்துடைய ரெப்போ ரேட்ஸ் குறைவுனால ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லா பேங்க்ஸ்லேயுமே பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் குறைச்சிருக்காங்க. அப்போது நான் ஒரு ஷார்ட் டேர்ம் எஃப்டி போகிறேன், ஒரு ஒன் இயர் ஒன் இயர் நான் வட்டி ஏற ஏற நான் மாற்றிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னால், நம்மளோட ஹையர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நம்மளோட ஃபண்டை வந்து லாக் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி. அதனால நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னே எஸ்டபிள்யூபி தான் வேணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஃபண்டில் ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் நம்ம போட்டுட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அதுக்கு டைம் கொடுத்து நம்ம அதுலேருந்து எஸ்டபிள்யூபி எடுத்தோன்னே பணமும் வளரும்.
mutual fundsல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் sip போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.